ஹலோ வணக்கங்க நம்ம இடத்துல எனக்கு ஒரு சூப்பராக விட நிறைய காய் பறிக்க போகிறோம் ஆனால் ஒவ்வொரு காயிலும் கொஞ்சம் கொஞ்சம் பறிக்க போகிற மாதிரி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வரி கத்திரிக்காய் வரி கத்திரிக்காய் வந்து பிரேக் போட்டு பிரேக் போட்டு தாங்க காய்க்குது சொல்லிட்டு இப்போ ரெண்டு காய் பறிக்கிற ஸ்டீட்டில் இருக்குது இது கொஞ்சம் சின்னதாக தாங்க இருக்கும் நார்மல் பச்சை வரிக்கத்திக்காய் விட இது வந்துட்டு கொஞ்சம் சின்னதாக தாங்க இருக்கும் ஆனால் டேஸ்ட்டு பச்சை காயை விட இது நல்லாயிருக்கும் அதனால் ரெண்டு இருக்குது இன்னும் நிறைய பிஞ்சு இருக்குது பட் இருந்தாலும் தான் இருக்குது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பெருசாக காய்களை நம்ம நாட்டு கொண்டு கற்றுக்கா இது இன்னும் நல்லா பெருசாக இருக்கும் சரி கத்திரிக்காய் நீங்கள் எல்லாத்தையும் பறிக்கலாம்னு சொல்லிட்டு இதையும் பறிச்சிடலாம் சேர்த்து இது தனியாக விட்டுட்டு அதில் சின்ன சின்ன பிஞ்சிங்க தான் இருக்குது அதுக்கு இது மேட்ச் ஆகாது அதனால் இப்போ பறிக்கிற காயோட சேர்த்து பறிச்சிடலாம்ல இப்போ பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஒரு வெண்டைக்காய் செடி அதில் ஒரே ஒரு காய் பறிக்கிற செய்கிறது தான் இருக்குது அதை விட்டுவிட்டால் அப்புறம் ஊற்றி இல்லைங்களா அதனால அதை ஒன்று மட்டும் உடச்சி எடுத்துக்கலாம் ஏன்னா வண்டக்கம் மட்டும் நாலே தள்ளிப்பழம்பு இல்லைங்களா அதுக்கப்புறம் இங்கே வரேங்க பச்சை வரி கத்திரிக்காய் இது நல்லா பெருசாகும் அதனாலும் பறிச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சேர்த்து பறிச்சுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதையும் சேர்த்து பறிச்சிடலாம் பச்சை கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொரு கத்திரிக்காயும் நல்லா எப்படி சொல்கிறது ஒரு இரநூறு கிராம் அளவு கூட காய்க்கோங்க ஆனால் நான் அந்த சைஸ் கொடுத்ததே இல்லை அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பிளாக் கலர் மிளகாய் இதை சில பேர் கிரேப் மிளகான்னு கூட சொல்கிறாங்க அதனாலும் கருப்பு மிளகான்னு சொல்லி தான் நமக்கு பழகமாயிடுச்சு இல்லைங்களா இது வருஷம் ஃபுல்லாக கரைச்சிட்டே இருக்குது அதையே பழம் வந்து பழுத்துருச்சு ஏன்னு கேட்டிங்கன்னா பறிக்காமல் விட்டு எவ்வளோ தான் பச்சை மிளகாய் பறிக்க முடியாதுல்ல பறிக்காமல் விட்டு நிறைய காய் பழுத்துருச்சு அப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடி அவரை அது காய் காய் சுத்துச்சு அதையும் பறிச்சிருக்கலாம் அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற நம்ம ஒரு வெண்டைக்காய் அதையும் இல்லைங்களா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த விஷயத்துறையே முதல் அறுவடை இந்த கொத்தவரங்காய் அதாவது மாடித்தோட்டத்தில் ஃபஸ்ட்டு அறுவடை இப்போதாங்க காய்க்க ஆரம்பிச்சிருக்கு அடி மாதம் போட்டது அதனால் கொஞ்சம் காய் இருக்குது அதாவது பறிக்கிற ஸ்டீங்களில் அதெல்லாம் வளச்சிக்கல இதுவும் இப்போதாங்க கொஞ்சம் ரெண்டு நாள் விட்டுவிட்டாலே அது வந்து விதையெல்லாம் வந்துட்டு ஊற்றி போயிடும் இல்லைங்களா அவங்களுக்கே தெரியும் கொத்தரங்காய் அரை அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அதையும் வரைச்சிடலாம் இல்லைங்களா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போயும் பறிக்கிற நம்ம மாலைத்தோட்டத்தில் இருக்க அது அதுதான் டெய்லி பழம் வந்துட்டு நிறைய படித்துகிட்டே இருக்குது அப்புறம் பறிக்கணும்ல இன்றைக்கி நிறைய பழம் அதில் கொஞ்சம் தான் பறிக்கணும் ஏன்னா பறிச்சிட்டு போய் நான் மட்டும் தான் பெரும்பாலும் சாப்பிடுவேன் பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு அதை பார்க்கவே பார்க்கணும் பழம் அந்த மாதிரி இருந்தால் உடனே சாப்பிட்டுருவாங்க ஸ்வீட் லாமனை வந்துட்டு நான் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன் அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சம் செடியிலே இருந்தால் நம்ம பறிச்சிக்கலாம்ல அதனால் ஓரளவுக்கு பழுத்ததை மட்டும் இன்றைக்கி பறிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு பழம் பறிச்சிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் ரோஸ் மாதிரி பூத்துட்டுன்னா நம்ம வீட்டு ராஜமல்லி கீழேயும் இருக்குது தோட்டத்தில் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்லேயும் வச்சுருக்கோம் குட்டி கோல் பாருங்கள் சூப்பர் இன்றைக்கி நேரோட பண்ண கத்திரிக்காய் கொத்திரங்காய் வெண்டைக்காய் கருப்பு மிளகாய் அது கூட வந்துட்டு ஸ்வீட் லாமனை எல்லாமே இதை பார்த்தீங்களா இந்த மாதிரி வந்து நம்ம தோட்டத்தில் எல்லா காயும் பறிக்கும் போது நமக்கு தானுங்களே அதனால் கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ரெண்டு மூணு செடியாச்சும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள் பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்